அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லதா. என்னுடைய சகோதரியின் பெயர் சுதா. நாங்கள் ஒரே மாதிரியாக தோற்றமளிக்கும் இரட்டை சகோதரிகள். அக்கா என்னை விட இரண்டு நிமிடங்கள் மூத்தவள். எங்கள் இரு சகோதரிகளுக்கும் இடையே நிறைய ஒற்றுமை மற்றும் அன்பும் இருக்கிறது. நாங்கள் இருவருமே ஒரே வீட்டிலுள்ள சகோதரர்களை தான் திருமணம் செய்து கொள்வோம் என்று முடிவு செய்தும் இருந்தோம். அதிர்ஷ்டவசமாக அதுதான் நடந்தது. நாங்கள் இருவருமே ஒரே குடும்பத்தில் திருமணம் செய்து கொண்டோம். விஷால் என்னுடைய கணவர், ரகு என் அக்கா சுதாவின் கணவர். விஷால் மற்றும் ரகு இருவருமே ஒன்றுவிட்ட சகோதரர்கள். கிட்டத்தட்ட அவர்களும் பார்ப்பதற்கு ஒரே போலதான் இருப்பார்கள். ஒரே குடும்பமாக தான் வாழ்ந்து வந்தார்கள். சுதா பக்கத்து வீட்டில் வசிக்கிறாள். அதனால் இப்போது எங்கள் சந்திப்பில் எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் கணவர்களான விஷால் மற்றும் ரகுவுக்கு நல்ல பிணைப்பும் இருக்கிறது. வீடு சுவர்களிலால் மட்டுமே பிரிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாங்கள் இரண்டு வீட்டிலும் எங்கும் சாப்பிட்டு எங்கும் தங்கினோம். இப்படி எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாத வாழ்க்கை எங்கள் இரு சகோதரிகளுக்கும் பிடித்தும் இருந்தது. எங்கள் கனவு நனவாகியது போல் உணர்ந்தோம். ஒரு நாள் இரவு மின்சாரம் தடை ஏற்பட்டது. நானும் அசதியாக தூக்க கலக்கத்தால் படுக்கையில் படுத்து இருந்தேன். அதே நேரத்தில் தூங்குவதற்காக அறைக்குள் வந்த என்னுடைய கணவர் என்னுடன் படுக்கையில் படுத்து கொண்டார். அன்றிரவு நாங்கள் உறவும் வைத்து கொண்டோம். மின்சார தடை இரவு முழுவதும் நீடித்தது. அதனால் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள முடியவில்லை. அதிகாலை கிட்டத்தட்ட நான்கு மணி இருக்கும். எனக்கு முழிப்பு வந்தது. அப்போது நான் சுவிட்ச் போர்டில் கை வைத்து பட்டனை தட்டி பார்த்தேன். அப்பொழுதும் மின்சாரம் தடைப்பட்டு தான் இருந்தது. பல்ப் எரியவில்லை. அதிகாலை என்பதால் சிறிது வெளிச்சம் அறையிலும் இருந்தது. அப்பொழுதுதான் நான் கண்ட காட்சியால் என் உலகமே இருண்டது. என் இதயம் படபடவென அடிக்கவும் ஆரம்பித்தது. என்னுடன் படுக்கையில் இருந்தது எனது சகோதரியின் கணவர் போன்று எனக்கு தென்பட்டது. ஆனாலும் அருகில் சென்று முகத்தை பார்க்க எனக்கு தைரியமில்லை. சற்றென்று நான் அறையை விட்டு வெளியேறினேன். எங்கள் இரண்டு கணவர்மார்களும் அரை மாறி வந்து படுத்து விட்டார்கள் என்பதை பொழுது விடிந்ததும் நான் தான் அறிந்தும் கொண்டேன். இப்படி அறியாமல் நடந்த இந்த தவறு என் வாழ்க்கையை எப்படி புரட்டி போட்டது என்பதை இறுதியில் நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். இப்பொழுது எந்த ஒரு குழப்பமும் வராதவாறு நடந்த அந்த ஆள் மாறாட்டத்தை பற்றி நான் யாரிடமும் சொல்லாமல் வாழ்ந்து வருகிறேன். திருமணத்திற்கு முன்பே சில உறவினர்கள் என் குடும்பத்தாரிடம் இரு சகோதரிகளையுமே ஒரே வீட்டிற்கு அனுப்ப வேண்டாம், ஏனென்றால் அவர்களின் வாழ்க்கையில் ஏதாவது இடையூறு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு என்றும் சொல்வார்கள். ஆனால் என் அம்மா எங்கள் மீது மிகுந்த நம்பிக்கையும் வைத்திருந்தார்கள். நாங்களும் எங்கள் மீது மிகுந்த நம்பிக்கையும் வைத்திருந்தோம்.
அதன் பிறகு எங்களுக்குள் அடுத்தடுத்து நற்செயல்கள் நடந்து கொண்டே இருந்தது. இரண்டு மாதத்திற்கு பிறகு நாங்கள் இருவருமே ஒரே நேரத்தில் கர்ப்பமானோம். உண்மையை சொல்லப்போனால் நாங்கள் இதற்கென்று திட்டம் எதுவும் வகுக்கவில்லை. அது அப்படியே தானாகவே நடந்தது. எங்கள் இருவருக்கும் ஒரே டெலிவரி தேதியும் கொடுக்கப்பட்டது. என் மாமியார் வீட்டிலும் என் பிறந்த வீட்டிலும் எல்லோருமே மகிழ்ச்சியாக இருந்தார்கள். வளைகாப்பு முடிந்து பிரசவத்திற்காக நாங்கள் இரண்டு சகோதரிகளுமே ஒன்றாக எங்கள் பிறந்த வீட்டிற்கும் சென்றோம். மற்றொரு நற்செயல் நிகழ்வு என்னவென்றால், நாங்கள் பிரசவத்திற்காக ஒன்றாக தான் மருத்துவமனைக்கும் சென்றோம். எனக்கு பிரசவத்தின் போது ஏற்பட்ட சில பிரச்சனைகளால் அறுவை சிகிச்சை தேவைப்பட்டது. நான் சிறிது நேரம் சுயநினைவுடன் இருந்தேன். அதன் பிறகு என்ன நடந்தது என்பது எனக்கு நினைவில் இல்லை. நான் கண்களை திறக்கும்போது எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருப்பதை நான் கண்டேன். பிறகு அக்காவான சுதாவை பற்றி கேட்டேன். அவளுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருப்பதையும் நான் அறிந்தேன். மிக்க மகிழ்ச்சியும் அடைந்தேன். இருவருக்கும் ஒரே மாதிரியான மனநிலைதான். நாங்கள் இரு சகோதரிகளுமே மகிழ்ச்சியாக இருந்தோம். பிறந்த வீட்டில் சிறிது நாட்கள் கழித்த பிறகு எங்களுடைய மாமியார் வீட்டிற்கும் திரும்பினோம். இப்பொழுது நாங்கள் தாய்மார்களாகிவிட்டதால் எங்கள் குழந்தைகளை பெரும்பாலும் ஒன்றாக கவனித்தும் கொண்டோம். சிறு குழந்தைகள் யார் ஜாடையில் இருக்கிறார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்வது கடினம். அவர்கள் கொஞ்சம் வளர்ந்த பிறகுதான் அது தெளிவாகிறது. குழந்தைகள் மிக விரைவாக வளர்கிறார்கள். அப்போ இப்பொழுது என் மகனுக்கு ஐந்து வயது ஆகிறது. ஆனால் அவன் என்னையோ அவன் அப்பாவான விஷாலைப் போலவோ இல்லை. மாறாக அவன் என் சகோதரியின் கணவரான ரகுவைப் போலவே தோற்றமளிக்க ஆரம்பித்தான். முதலில் இதை நான் தான் உணர்கிறேன் என்று நினைத்தேன். பின்னர் வெளியிலிருந்து வந்தவர்களுமே இதை சொல்ல ஆரம்பித்தார்கள். நான் அவனை வெளியில் அழைத்து செல்லும் போதெல்லாம் அவனை யார் சந்தித்தாலும் இவன் ரகுவுடைய பையனா என்றுதான் எல்லோரும் கேட்பார்கள். நான் அதை மறுத்து, இல்லை, இவன் என்னுடையவன், விஷாலுடைய பையவன் என்பேன். ஆனால் சுதாவின் மகளோ சுதாவைப் போலவே இருந்தாள். என் குழந்தை ஏன் அவளுடைய கணவனைப் போல இருக்கிறது என்று எனக்கு புரியவில்லை. ஒருவேளை அன்று இரவு நடந்ததுதான் இதற்கு காரணமாக இருக்குமோ என்று நான் மனதிற்குள் தோன்றியது. ஒரு நாள் நான் என் கணவனான விஷாலிடம் நகைச்சுவையாக, நம்ம பையன் ரகு மாதிரி இருக்கான் என்று பலரும் சொல்கிறார்கள், எனக்கும் அப்படிதான் தோன்றுகிறது என்றும் சொன்னேன். அதற்கு அவரோ கோபப்பட்டு, பைத்தியமா நீ, இப்படியெல்லாம் சொல்லாதே என்றார். நான் நகைச்சுவையாதான் சொன்னதற்கு அவர் இவ்வளவு கோபப்படுவார் என்று எனக்கு தெரியாது. அவர் என் மேல் கோபம் கொண்டதும் இதுவே முதல் முறை. இப்போது எனக்கு இதை பற்றி பல கேள்விகள் என் மனதில் எழவும் தொடங்கின. நான் என் சகோதரி என் சகோதரியிடமும் மற்றவர்களிடமும் இதை பற்றி கேள்வி எழுப்பவில்லை. ஆனால் வீட்டில் எல்லோருமே என் பையனை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் யாருமே என்னிடம் எதுவும் சொல்லவும் இல்லை. இதை பற்றி யாரும் குறிப்பிடவும் இல்லை. நானும் இதுவரை அந்த ஒரு நாள் இரவில் கணவர்கள் மாறியதை பற்றி யாரிடமும் சொல்லவும் இல்லை. இப்படியே சில மாதங்களும் சென்றன. ஆனாலும் இதையெல்லாம் என் மனதில் ஓடிக்கொண்டேதான் இருந்தது.
பிறகு என் அக்காவிடம் இதை பற்றி பேச பேச வேண்டுமென நான் நினைத்தேன். நான் அவளிடம் நேரடியாகவே எதுவும் கேட்கவும் இல்லை. அவள் அதை தவறாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் என்னால் அவளுக்கும் ரகுவுக்கும் இடையே எந்த பிரச்சனையும் ஏற்படுவதையும் நான் விரும்பவில்லை. ஒரு நாள் நான் என் சகோதரியிடம் நகைச்சுவையாக, என் பையன் மெல்ல மெல்ல அவனுடைய மாமாவைப் போலவே தெரிய ஆரம்பித்து விட்டான் என்று கூறினேன். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவன் என்பதால் அவனும் அவன் மாமாவைப் போல தெரிகிறான் என்று கூறி அவள் லேசாக சிரித்தாள். என் அக்காவை சிறுவயதிலிருந்தே எனக்கு தெரியும். அவளின் அந்த ஒரு புன்னகையை எதையோ அவள் என்னிடமிருந்து மறைக்கிறாள் என்பது இப்போது எனக்கு புரிந்தது. அவள் விரைவாக ஏதோ ஒரு சாக்குப்போக்கு சொல்லி அங்கிருந்து கிளம்பினாள். இந்த வீட்டில் ஏதோ ஒன்று எல்லோராலும் எனக்கு மறைக்கப்படுகிறது. இப்பொழுது நான் எல்லோரையும் சந்தேகிக்க ஆரம்பித்து விட்டேன். என் கணவர், என் அக்கா, அவருடைய கணவரான ரகு, இப்படி எல்லோரையுமே நான் சந்தேகப்பட ஆரம்பித்தேன். ஒரு நாள் நான் யாரிடமும் சொல்லாமல் என் பெற்றோரின் வீட்டிற்கு சென்றேன். அக்காவான சுதாவிடமும் சொல்லவில்லை. நான் அம்மாவிடம் எனக்கு என்ன என்ன நடக்கிறது என்று தெரியவில்லை. என்னென்னவோ முட்டாள்தனமாக நான் யோசிக்கிறேன். எனக்கு பைத்தியம் பிடிப்பது போல இருக்கிறது. நான் இங்கேயே சில நாட்கள் தங்கினால் ஒருவேளை என் மனம் அமைதியடையும் என்று எண்ணினேன். அதனால் அம்மா அதனால் அம்மாவின் வீட்டில் சில நாட்கள் தங்கவும் விரும்பினேன். ஆனால் இரண்டு நாட்களிலேயே திரும்பிச் செல்ல தயாருமானேன். இந்த நேரத்தில் என் சகோதரி அம்மாவுக்கு அடிக்கடி ஃபோன் செய்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் ஃபோனை நான் எடுத்தேன். அக்கா அம்மாவிடம் பேசுவதாக நினைத்து கொண்டு லதாவிடம் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று கூறினாள். எனக்கு மிகவும் திகைப்பாக இருந்தது. அப்படி என்ன ரகசியம் எனக்கு தெரியக்கூடாது என எல்லோரும் மறைக்கிறீர்கள் என்று கோபமாக கத்த ஆரம்பித்தேன். உடனே என் அம்மா, உண்மைகளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இல்லையெனில் நீ தவறான முடிவுகளை யோசிக்க ஆரம்பித்து விடுவாய் என்று நடந்த உண்மைகளை என்னிடம் சொன்னார். எனக்கு தலையே சுற்றியது. கண்களில் கண்ணீர் முட்டிக்கொண்டு நின்றது. அம்மாவிடம் எதுவும் சொல்லாமல் உடனே நான் என் மாமியார் வீட்டிற்கு சென்று விட்டேன். என்னை பார்த்த உடனேயே என் கணவர், இது என்ன மாதிரியான முறை, யாரிடமும் சொல்லாமல் இப்படி போகலாமா என்றார். நான் எதுவும் பேசாமல் அவரை சுதாவின் இடத்திற்கு அழைத்துச் சென்றேன். அவருடைய கணவரான ரகுவும் அங்கே இருந்தார். என்னையும் விஷாலையும் பார்த்ததும் அவர்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அக்காவான சுதா என்னிடம், நீ எனக்காக அம்மா வீட்டிலிருந்து என்ன கொண்டு வந்தாய்? அம்மா கிட்ட சொல்லாமலேயே அங்கு இருந்து கிளம்பி விட்டாயா என்றாள். நான் அவளிடம், நீ உன் வயிற்றில் இரட்டை குழந்தைகளை சுமந்து கொண்டிருந்தாய் என்பதை என்னிடம் மறைத்து விட்டாய், அப்படித்தானே என்றேன். இதை கேட்டதுமே அவள் என்னை ஆச்சரியமாக பார்த்தாள். நான் ஓடிப்போய் அவளை கட்டி பிடித்து ஓ என்று வாய்விட்டு அழுதேன்.
நீ என் செல்ல அக்கா, உன்னுடைய குழந்தைகளில் ஒன்றை எனக்காக என் மடியில் வைத்துள்ளாய் என்று கண்ணீர் மல்க நான் சொன்னேன். அவள் என் தலையை மெதுவாக தூக்கி என் முகத்தை பார்த்து, உன் சந்தோஷத்திற்காக நான் தான் இதை செய்தேன் என்றாள். மேலும் என்னிடம் உன் பிரசவத்தில் ஏற்பட்ட சில சிக்கல்களால் குழந்தையை காப்பாற்ற முடியவில்லை என்று மருத்துவர்கள் சொன்னபோது என் சகோதரி கண்களை திறக்கும்போது அவள் எந்த கெட்ட செய்தியுமே கேட்கக்கூடாது என்று அவளுடைய குழந்தை இறந்து இறந்து பிறந்து என்பதையும் சொல்ல எனக்கு விருப்பமில்லை. யாராக இருந்தாலும், அது நானோ இல்லை நீயாகவோ இருந்தாலும் இந்த செய்தியை கேட்டால் மனதை பாதிக்கும் என்று எண்ணி அன்று என் தங்கை உன்னை கட்டிப்பிடித்து நான் நிறைய அழுதேன். பின்னர் என் இரட்டை குழந்தைகளில் ஒரு குழந்தையை உன் அருகில் வைத்து விட்டேன் என்று கூறினாள். நான் அவளிடத்தில் இருந்திருந்தால் என்னால் கூட அதை செய்ய முடிந்திருக்காது. ஆனால் என் அக்கா அவள் மிக பெரிய இதயம் கொண்டவளாக மாறிவிட்டாள். மேலும் அவளது கணவரான ரகுவும் தான். என் கணவரும் நான் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்க விரும்பினார். அதனால் அவரும் அமைதியாக இருந்தார். கடவுள் எனக்கு இப்படி ஒரு குடும்பத்தையும் சகோதரியையும் தந்துள்ளார். வேறு என்ன எனக்கு வேண்டும் இந்த உலகில்? இப்படி தனது சந்தோஷத்தையும் அன்பையும் பகிர்ந்து தந்த என் அக்காவுக்கு இப்போது நானும் நிறைய சந்தோஷத்தையும் அன்பையும் கொடுக்க முயற்சிக்கிறேன். இப்படியே ஐந்து வருடங்கள் கடந்தன. எப்பவாவது அந்த ஒரு நாள் இரவில் இருளை பற்றி நான் ஆழமாக நினைத்து பார்ப்பதும் உண்டு. ஒருவேளை அன்று நான் கண்டது ஒரு பிரமையாக தான் இருந்திருக்கக்கூடும். ஏனென்றால் நான் அன்று இருட்டில் என்னுடன் படுக்கையில் படுத்திருந்தவரின் முகத்தை அருகில் சென்று பார்க்கவில்லை. தூரத்தில் இருந்து பார்த்துவிட்டு பதட்டத்தில் வேறு அறைக்குள் சென்று விட்டேன். ஒருவேளை அது என் கணவரான விஷாலாக தான் இருந்திருக்கும் என்பது இப்போது எனக்கு நன்றாகவே புரிகிறது. தன் குழந்தைகளில் ஒரு குழந்தையை எனக்கு தானமாக தந்த என் சகோதரியும் சகோதரியின் கணவரும் எனக்கு இப்பொழுது தெய்வமாகவே தெரிகிறார்கள்.